ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக பரபரப்பான ப்ரொமோ ஒன்று காட்டியிருக்காங்க. இப்போ அபிராமி துளசி வீட்டு ஃபங்க்ஷனை ரொம்ப நல்லபடியாக நடத்தணும்னு நினைக்கும் போது சிவகாமி வந்து பவானியை ஏற்பாடு பண்ணி அவங்க வீட்டு சாப்பாடில் பார்த்தோம்னா விஷத்தை கலந்துட்டாங்க. அந்த விஷயத்தை பார்த்தோம்னா சிவகாமியோட பொண்ணு காயத்ரி பார்த்துருந்தாங்க. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சொல்கிறதுக்காக நேராக இங்கே வந்தாங்க. பார்த்தா நேராக சின்ன தம்பிக்கிட்டையும் சொல்லிட்டாங்க. ஆனால் சொல்லிவிட்டு எங்கள் அம்மா பேர் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ சின்ன தம்பிக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு புரியாமல் வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து சாப்பிட வேணாங்கிறத மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கவங்களாம் பேசுனதுனால இப்போ ஒரு கட்டத்தில் அபிராமியே சாப்பிட போகிறாங்க. அபிராமியை காப்பாற்றணுங்கிறதுக்காக சின்ன தம்பி சாப்பிட்றாரு. சின்ன தம்பி வந்து மயங்கி கீழே விழுந்துடுறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா சின்ன தம்பியும் துளசியும் சேர்த்து வச்சு இந்த கூட இருந்த வைத்தறிஞ்ச குரூப் பேசுகிறாங்க. அது ஒரு பக்கத்து ஒரு கதையாக போனாலும் இப்போ சொல்ல வேணாம்னு சொன்ன விஷயத்த சின்ன தம்பி வந்து அபிராமி கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி சும்மா இருப்பாங்களா? அபிராமி ரொம்ப கோவப்பட்டு நேராக சிவகாமி வீட்டுக்கே போயிடுறாங்க. சிவகாமி வீட்டுக்கு போயிட்டு பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் சிவகாமி வந்து ஆக்ரோஷப்பட்டு உனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசுவியா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே டக்குன்னு அபிராமி துப்பாக்கி எடுத்து சிவகாமிக்கு முன்னாடி நீட்டிடுறாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னாக்கா இப்போ அவங்க கூட பார்த்தோம் அப்படின்னா இவங்க அவங்க அது சித்தப்பா பொண்ணு தானே இவங்க, அதனால் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கிறாரு, அவங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இந்த விஷயத்தெல்லாம். இப்போ பார்த்தா சிவகாமி கண்டிப்பாக இந்த விஷயத்தில் பவானியை மாட்டி விட்டுட்டு அவங்க மர வழக்கம் போல் தப்பிச்சுக்குவாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா ஏற்கனவே அந்த பத்திரம் விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவமானப்படுத்தினது அப்படி இப்படிங்கிறனால தான் பவானி பழிவாங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அபிராமி கிட்ட சிவகாமி சொல்லி தப்பிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் லாக் ஆனாங்கன்னா இது பயங்கரமான பிரச்சனை இல்லை, அதோட சிவகாமி கதையே முடிஞ்சு போயிடும். அபிராமி சும்மா விட போகிறது கிடையாது. ஆனால் அதனால் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சுக்குவாங்க. நமக்கு சும்மா கதைக்காக வேண்டி அப்படி காட்டுறாங்க கரெக்டாக லாக் ஆன மாதிரி. ஆனால் பார்த்தா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து அவங்க தப்பிச்சுக்குவாங்க. அதே நேரத்தில் காயத்ரி வந்து இந்த உண்மையை வந்து அபிராமி கிட்ட சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காயத்ரிக்கு அவங்களுக்கு முன்னாடி தானே இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டாங்க பவானியும் சிவகாமியும். அதனால் அந்த உண்மை வந்து அபிராமிக்கு தெரியும். இருந்தாலும் பார்த்தோம்னா சிவகாமி இந்த பிரச்சனையில் மாட்ட மாட்டாங்க அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. சரி, அடுத்து நமக்கு என்ன ஹைலைட்டான கதை அப்படின்னாக்கா போலீஸ் ஏற்கனவே கரெக்டாக இந்த விஷயமா வந்து எல்லாம் புலனாய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, துப்பு துலக்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, இன்வெஸ்டிகே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. அதனால் பார்த்தோம்னா அடுத்த கட்டமாக அந்த தோடு வந்து கா காயத்ரி தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் அடுத்து தெரிஞ்சுன்னா அது செம்ம பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம். அவ்வளோ சீக்கிரம் பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி, அதாவது சின்ன தம்பிக்கும் துளசிக்கும் உண்டான அந்த காதலை வந்து வெளியில் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அதுதான் இந்த கதையோட பெரிய ஒரு ஹைலைட்டு. அதனால் அதை வந்து இப்போதைக்கு கொண்டு வர மாட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த பிரச்சனைகளை வந்து அதிகமாக்கி அதுக்கிடையில் பார்த்தோம்னா துளசியை வந்து வக்கீலாக்கி அந்த மாதிரி தான் வந்து கதையை செம்ம மாசாக கொண்டு போவாங்க. இப்படி தான் தெலுங்கு வெர்ஷன்லையும் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் கதை இனிமேல் செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.